சின்னத்திரையில தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சு மக்கள் மத்தியில இடம் பிடிச்சவர் தான் kpybala. இவர் கலக்கப்போவது யாரு, குக் வித் கோமாளி உள்ளிட்ட ஷோல கலந்துக்கிட்டு தன்னோட திறமை மூலம் ரொம்பவே பேசப்பட்டிருக்காரு. டிவி மட்டும் இல்லாம யூடியூப் சேனல் ஷோஸ், காலேஜ் விழாக்கள், கோவில் திருவிழாக்கள்னு அவர் நிறைய ஷோஸ்ல பங்கேற்றுட்டு வராரு. சின்னத்திரை மட்டும் இல்லாம வெள்ளித்திரையிலையும் விஜய் சேதுபதியோட ஜுங்கா, தும்பா, ஃப்ரெண்ட்ஷிப் போன்ற நிறைய மூவிஸ்ல நடிச்சிருக்காரு. ரீசெண்டா கூட சென்னையில மிக்ஜாம் புயல் காரணமா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் கிட்ட இருந்த ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்து அவர் இருநூறு குடும்பங்களுக்கு பிரிச்சு கொடுத்தாரு. அது நிறைய பேர் பாராட்டுனாங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட சொந்த செலவுல மக்களுக்காக அஞ்சு ambulance ஐ வாங்கி கொடுத்து உதவி இருக்காரு. மாற்றுத்திறனாளிக்கு ரீசெண்டா கூட ஒரு bike வாங்கி கொடுத்தாரு. இந்த நிலையில இன்ஸ்டாகிராம்ல bike வாங்க முடியாம கஷ்டப்பட்ட இளைஞரோட ஆசையை நிறைவேற்றிருக்காரு நடிகர் பாலா. அதாவது ரீசெண்டா பெட்ரோல் பங்க்ல வேலை பார்க்குற ஒருத்தர் அங்க பெட்ரோல் போட வந்த இளைஞர் ஒருத்தர்கிட்ட அவரோட bike விலையை கேட்டுட்டு தான் வீட்டுல காசு கேட்டா செருப்பால அடிப்பாங்கன்னு சொல்லியும் தான் கிட்ட சைக்கிள் வாங்க கூட காசு இல்லைன்னு சொல்லி ரொம்பவே உருக்கமா பேசியிருந்தாரு. இந்த வீடியோ ரொம்பவே வைரல் ஆச்சு. இதை பார்த்தா பாலா உடனடியா அந்த இளைஞனுக்கு bike ஒன்ன வாங்கி கொடுத்திருக்காரு. நிறைய பேர் பாலாவோட இந்த மனசுக்கு பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு வராங்க.